ஏ கோவிந்தா, அமரங்க வந்தானா?
இந்த பக்கம் யாருமே வரல.
அமர், என்னாச்சு?
அம்மா, அம்மா, அவன் அவன் ஆண்டு பாஸ்ட் ஆண்டு ஆண்டு
எந்திரிங்க.
அவன் ஆண்டு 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 அவனு ஆடு.
I am the boss. சவுத்லயே number one business house நம்மது. Devi finance limited, Devi steel company, Devi electronics, Devi food products, Devi shipping corporation, இப்படி முப்பத்தஞ்சு கம்பெனி, எண்ணூறு கோடி வருஷ வியாபாரம். இது அத்தனைக்கு நான் நான் தான் boss. Get that into your thick skull.
உங்க அப்பா உயிரோட இருந்தப்ப ஒரு தடவை கூட என்கிட்ட இப்படி பேசினதில்ல.
ஏன்னா அவர் ஒரு தடவை கூட உங்களை சந்தேகிச்சதில்ல.
ஏய், இந்த பக்கம் யாராவது வந்தாங்களா? தெரியலப்பா. என்ன விரோதிச்சா விளைவு பயங்கரமா இருக்கும்.
உங்களோட ஒவ்வொரு பிசினஸ் நடவடிக்கையும் நான் சட்டப்பூர்வமா தடை செஞ்சு வச்சிருக்கேன். எஸ், உங்களோட பல கோடி ரூபாய் ஊழலையும் தவறையும் நீங்க சரி செய்யல, ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன்.
G D R,
Shut up.
நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். எங்க அப்பாவை கொன்ன அதே ஆண்டவ பெருமாளோட ஆளுங்க தான் எங்களை கொல்ல வராங்க. நடந்ததெல்லாம் நான் சொல்றேன்.
வேற உதவி ஏதாவது வேணுமா?
இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் இவர் உயிருக்கு ஆபத்து. இந்த ஊரை விட்டு எங்கேயாவது அனுப்பிச்சிருங்க, எப்படியாவது காப்பாத்திக்கிறேன்.
எங்க கம்பெனி சேர்ந்த கப்பல் தான். இவருக்கு வேண்டிய ஃபர்ஸ்ட் எய்ட் உதவிகளை கப்பல்ல கவனிச்சுக்குவாங்க. தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க.
ரொம்ப thanks.
ஆ, தப்பா நினைச்சுக்காதீங்க, செலவுக்கு வச்சுங்க please. Take care of them.
Happy birthday to you. Thank you, thank you, thank you for making it to my daughter Angelica's birthday. Happy, happy birthday. I love, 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 love. Happy birthday, happy birthday, happy birthday.
Africa Rao Rao, Africa Rao Rao.
Arre, poor fellow. What happened, man?
We need your help. Please.
What happened to him, huh?
जरा मदद कीजिए. Please help us. Please.
Okay, okay, don't worry. We will help you.
அமர், இது செயின்ட் அகஸ்டின் தேவாலயம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. ஏதோ காரணத்தில் இடிஞ்சு விழுந்தாலும் இந்த புனித மலையில தான் உயர்ந்த கோபுரம்.
இந்த ஆலயத்தை பத்தி கவலைப்பட எனக்கு.
நான் ஆலயத்தை பத்தி பேசல, உங்களை பத்தி பேசுறேன்.
நீ என்ன சொல்ற?
எஸ், இடிஞ்சு விழுந்தாலும் நீங்க உயர்ந்தவர், இன்னும் நிலைச்சு நிக்க போறவர். இனி நான் உங்களோட தான் இருக்க போறேன்.
சிவகாமி,
பழசெல்லாம் மறந்துட்டு புதுசா ஒரு வாழ்க்கையை நடத்துறோம். திரும்பவும் பழைய மாதிரி தானா? என்னால தாங்க முடியாதுங்க. வேண்டாங்க, கூழோ கஞ்சியோ பதட்டம் இல்லாம மிச்ச வாழ்க்கையை நடத்தலாம். நம்ம குழந்தைய நினைச்சு.
சிவகாமி, நாம மெட்ராஸ் போறது பிசினஸ் விஷயமா? Just business. நீயும் குட்டி பையனும் என் சம்பாத்தியத்துல கார் பங்களால வாங்க வேண்டாமா?
வேண்டாம், அதெல்லாம் எனக்கு நிம்மதியை தராது.
சிவகாமி, நாம மெட்ராஸ் போயிட்டு எப்போ தோணுதோ திரும்பி வந்துடலாம். நீ எதுக்கும் பயப்படாத.
Amar, today I'm going to church. Huh? Today is All Souls Day.
Will join you sir.
Okay, okay.
Sivakami, இன்னைக்கு இறந்தவங்க நினைவா வழிபாடு நடத்துற நாள். இறந்து போன ஆஞ்சலாக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய அரசி, ஜானி, இவங்க ரெண்டு பேரோட ஆன்மாவுக்கும் சேர்த்து வழிபடுற நாள். சில வருஷங்களுக்கு முன்னாடி இதே நாள் இறந்து போன என் தங்கச்சி அரசி, ஜானி, இவங்க ரெண்டு பேரோட ஆத்மா சாந்தி அடைய என்னால முடிஞ்சதை செய்யறேன்.
ஆஹா, குட்டி பையன் என்ன பண்றீங்க? ஆ, ஐயோ இதெல்லாம் வேண்டாம், இது பொம்பளை பசங்க விளையாடுறது. உங்களுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்களா? இங்க பாருங்க, கன், மிஷின் கன் எல்லாம். இது என்ன தெரியுமா? இதுக்கு பேரு மிஷின் கன். இது எப்படி பிடிச்சி அவ்வளவுதான், ஒரே வாட்டி பத்து பேர் காலி. இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க. இதுக்கு பேரு கத்தி. இதை இப்படி பிடிச்சு எங்க ஐயோ ஐயோ பயந்து போச்சு. பயந்துட்டீங்களா? இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு இருக்கு. இதுக்கு பேரு டேங்க். இதுக்குள்ள உட்காந்து இந்த பட்டனை இப்படி பிரஸ் பண்ணணும். எதிர்க்க எல்லாமே போயாச்சு, அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னொன்னு இருக்கு, அது பாருங்க, ஸ்பெஷல் ஸ்பெஷல். இந்த பிளேன் இல்ல, இதுக்குள்ள உட்காந்து. சிவகாமி, என்னாச்சு உனக்கு?
எனக்கு எல்லாம் தெரியும், உங்களால மாற முடியாது. देखो बच्चों को क्या लिया आप? கத்தி, துப்பாக்கி, டேங்க் பாம். இந்த வயசுலயே அவனுக்கு கொலை உடைச்சு கொடுக்குறீங்க.
சிவகாமி, இதெல்லாம் வெறும் விளையாட்டு சாமான், எல்லாரும் வாங்கி கொடுக்கறது.
உங்க கண்ணு ரெண்டும் காஞ்சு போச்சு, அதுல ஈரம் இல்ல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சிவகாமி குழந்தை பார்த்துட்டு இருக்கான்.
இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. உங்க அப்பா ஆண்டவ பெருமாள் கொன்னதால நீங்க அவரை கொல்ல போறீங்க, இதானே உங்க வாதம்? அச்சமே போச்சுதையோ. ஒருவேளை உங்க உயிருக்கு ஆபத்து வந்தா அப்ப உங்க பையனும் உங்களை மாதிரியே பழி கொலைன்னு வாழ்க்கை முழுவதும் தெரியணுமா?
நீ
ஏ, எங்க அப்பாவை கூட தான் ஆண்டவ பெருமாள் நடுத்தெருல சாகடிச்சாரு. அதுக்காக நானும் பழின்னு நில்லுங்க. நீங்க மிருகமா மாறிட்டு இருக்கீங்க. நீங்க உங்க பழிவெறி எங்களை காப்பாத்த போறது இல்ல, நீங்க அழிவை தேடுறீங்க.
இல்ல, மூணு வயசுல மூணு வயசுல என் உடம்புல குண்டு பாய்ச்சப்ப என்ன காப்பாத்துனது நான் வாழணுங்கிற வெறி. பேரில்லாத அனாதையா தெரு தெருவா என்ன அடிச்சு உதச்சு பிச்சை எடுக்க வச்சப்ப எதிர்த்து நின்னது நான் வாழணுங்கிற வெறி. உங்க அப்பா எழுதி வச்சதை நான் படிச்சதுக்கு அப்புறம் நான் எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அடியும் எல்லாரும் வாழணும் எல்லாரும் வாழணுங்கிற வெறி. பழி வெறி இல்ல,
அப்ப உங்க முடிவு?
வாழணுங்கிற முடிவு. ஆனா அதுல ஆண்டவ பெருமாளோட அழிவு ஆரம்பமாகுது.
இன்னும் நேரடியா எனக்கு நீங்க பதில் சொல்லல.
சிவகாமி, இந்த கத்தி துப்பாக்கி டேங்க் மாதிரி நாமெல்லாம் ஒரு கருவி, பொம்மைங்க, விதியோட விளையாட்டு பொம்மைங்க. நான் ஆண்டவ பெருமாளை அழிக்க வந்த கருவி. இதை யாராலும் மாத்த முடியாது. சரி, உன் திருப்திக்கு நான் சொல்றேன், மொத அடி என்னுடையதா இருக்காது. நானா தாக்கவோ அழிக்கவோ மாட்டேன். இது சத்தியம்.